ஓம் சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்யார்த்திகரே தேவி நாராயணி நமஸ்துதே. வணக்கம் நேர்களே, இது மகாலட்சுமி ஜோதிடம் வழங்கும் காலச்சக்கரம். உங்கள் அன்பு ஜோதிடர் sriram ji பேசுகிறேன். அனைவரும் நலமுடன் இருக்கிறீர்களா? நன்றாகத்தான் இருப்பீர்கள், நன்றாக இருக்க வேண்டும். இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது எந்த புத்திகள் மோசமாக இருக்கும், இதுதான் தலைப்பு. ஒவ்வொரு ஜாதகத்திலையும் கேட்கப்படக்கூடிய ஒரு நுணுக்கமான கேள்வி, இந்த தசையில் என்னென்ன புத்தி சார் ரொம்ப நல்லா இருக்கும், எந்த புத்தி மோசமாக இருக்கும் அப்படின்னு கேட்பாங்க. மோசமான விளைவுகளை தரக்கூடிய புத்திகளை நீங்கள் அறிஞ்சிக்கிட்டீங்கனாலே மீதி உள்ளவை சுமாராகவும் நன்றாகவும் இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஆன்லைன் வகுப்புகள் மார்ச் 31ஆம் தேதி தொடங்க இருக்கிறது. நிறைய அன்பர்கள் ஆர்வத்தோடு கலந்துட்டு இருக்காங்க, மிக்க மகிழ்ச்சி. இது ஒரு உயர்நிலை ஜோதிட புரிதல். இன்னும் 1-2 இடங்களே பாக்கி இருக்குது. விருப்பம் உள்ளவர்கள் கீழ்கண்ட வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்க, உங்களுக்கு அவங்க கைட் பண்ணுவாங்க. தசாநாதன் என்பவர் ஓரிடத்தில் அமர்ந்தபடி தனது தசை வருடம் முழுவதும் இயங்கக்கூடியவர். இந்த புத்திநாதர்கள்ங்கிறவங்க அங்கங்கே விரவி இருக்கக்கூடியவர்கள். ஒவ்வொரு திசையிலையும் சில குறிப்பிட்ட புத்திகள் வந்து என்னதான் நல்ல ஒரு பொசிஷனில் இருந்தாலும் கூட பெரிய வெற்றியையோ முன்னேற்றத்தையோ கொடுத்துடாம ஒரு மாதிரி டிராபேக் பண்ணுறதுக்குன்னே தான் இருக்கும். அல்லது ரொம்ப நியூட்ரலாவோ அல்லது மன சஞ்சலத்தோட போகும். ராஜயோகமான தசைகள் நடப்பில் இருக்கும்போது கூட இந்த மாதிரியான சில விஷயங்கள் இருக்கவே செய்யும். சூரியன் முதல் நவக்கோள்களில் ஒவ்வொரு பர்டிகுலர் தசா புத்திகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுல மோசமாக இருக்கக்கூடிய புத்திகள் எவை அப்படிங்கிறது இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். இப்போ சூரிய மகா திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சூரியனுக்கு சுத்தமாக ஆகாதவர்கள் அப்படின்னு எடுக்கிறதுல சனி, ராகு, கேது இவங்க 3 பேரையும் வந்து பர்டிகுலராக முன்னாடி வைக்கலாம். அப்போ சூரிய திசையில் சனி புத்தி, சூரிய திசையில் ராகு புத்தி, சூரிய திசையில் கேது புத்தி. இது உங்களுக்கு எவ்வளவு நல்லதாக சூரிய தசை இருந்தாலும் பெரும் நற்பலன்களை கொடுத்து விடாது. புரிஞ்சுங்களா? சந்திர மகா திசை உங்களுக்கு நடப்புக்கு வருது அப்படிங்கிற போது சந்திரனுக்கு கிட்டத்தட்ட சேம் இதே 3 பேர் தான், அதே பேட்டர்னை அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். சந்திர திசை சனி புத்தி, சந்திர திசை ராகு புத்தி, சந்திர திசை கேது புத்தி. இதில் இன்னொரு சூட்சமம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சந்திரனுக்கும் புதனுக்கும் சில நிலைகளில் ரொம்ப மோசமான விளைவுகளை தரக்கூடிய அமைப்பில் இருக்கும். அதனால் சந்திர திசையில் புதன் புத்தி நடக்கும்போது கண்டிஷன்ஸ் அப்ளை படி தான் அது நல்லா இருக்குமா இல்லையா அப்படிங்கிறது முடிவாகும். அடுத்தது செவ்வாய் தசை. செவ்வாய் திசையில் வந்து சனியும் ராகுவும் செவ்வாய்க்கு வந்து ஒரு மோசமான விளைவுகளை தரக்கூடிய கிரகங்கள்ங்கிறதுனால செவ்வாய் தசை ராகு புத்தி, செவ்வாய் தசை சனி புத்தி. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எப்போதும் செவ்வாய் உங்களுக்கு ராஜயோகாதிபதியாக இருந்தாலும் கூட கவனத்துடன் பணியாற்ற வேண்டியது அவசியம்.
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு திசை. பொதுவாக ராகுனாலே ஒரு பயமும் கிளியும் இருக்கிறது நிதர்சனம் தான். அதே நேரத்தில் அந்த தசா முழுக்க மோசமான பலன்களை அவர் கொடுத்து விடுவாரான்னு கேட்டால், அவர் அமர்ந்த வீடு, வீடு கொடுத்தவனின் வலு, பார்க்கும் சுபர்களின் நிலையை பொறுத்து தான் இது மாறும். ராகுதிசை எப்பயுமே ஒரு மாதிரி டிஃப்ரெண்டான அமைப்பில் தான் செயல்படும். முற்பகுதியில் ராகதிசையில் நல்ல பல பலன்களை அனுபவித்தவர்கள் ராகுதிசை கடைசி 3 புத்திகளான சூரிய சந்திர செவ்வாய் புத்தியில படாத பாடுபட்டுருவாங்க. இது ஒரு விதி. அப்படி அல்லாது முற்பகுதியில் கடுமையான துன்பங்கள், சிரமங்கள், அவமானங்கள், கஷ்டங்கள் இதையெல்லாம் சந்திச்சுக்கிட்டே வந்தாங்கன்னா ராகுதிசையினுடைய கடைசி 3 புத்தியான சூரிய சந்திர செவ்வாய் புத்திகளில் ஓரளவுக்கு நிமிர்ந்து அடுத்த குரு திசைக்கு உண்டான அந்த ஃபவுண்டேஷன் கிடைக்கப்பெறும். ஸோ இதுதான் ராகு திசைக்கான. குரு மகாதிசை பொதுவாகவே குரு வந்து ஒரு இயற்கை சுபர் அப்படிங்கிறதுனால அவர் வந்து பெரிய அளவில் எந்த புத்திகள்லையும் நெகட்டிவ் செஞ்சிடறது இல்லைன்னாலும் கூட குருவனுடைய அமைப்பில் வந்து ராகு புத்திங்கிறது கடைசியாக வரக்கூடியது. குரு திசையில் ராகு புத்திங்கிறது ஒரு மாதிரி தேக்க நிலையையும் சிரமங்களையும் கஷ்டங்களையும் கொடுக்கவே செய்யும். மற்ற புத்திகள்லாம் ஒரு மாதிரி சமாளித்து நீங்கள் அந்த தசையில் வளர்ச்சிகளை அடைந்து விட முடியும். சனி மகா திசையை பொறுத்த வரைக்கும் சனிக்கு ராகு நண்பர் தான்னாலும் கூட சனி திசை ராகு புத்திங்கிறது நிச்சயமாக சிரமங்களையும் பிரச்சனைகளையும் தரக்கூடியது தான். சனி திசையில் ஒரு விசித்திரமான அமைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, அவருடைய நண்பர்கள்னு சொல்லக்கூடிய 2 புத்திகள், இன்னொன்று சுக்கிர புத்தி. சனி மகா திசையில் சுக்கிர புத்தி நடக்கும் காலத்திலும் பார்த்தீங்கன்னா நிறைய பேருடைய வாழ்க்கையை அப்படியே புரட்டி போட்டு போயிடும். முன்னுக்கு பின் முரணான பலன்கள், நெகட்டிவான பலன்கள் போன்றவற்றை கொடுத்து விடுவதில் வில்லங்கமான அமைப்பு இந்த சனி திசை சுக்கிர புத்தி. அதே மாதிரி சனி திசை ராகு புத்தி நடக்கும் காலத்திலும் கூடுதல் விழிப்புணர்வுடன், கவனத்துடன், எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது அவசியம். இன்னொரு ஸ்பெஷலிஸ்ட்டு, சனிக்கு சூரியனையும் சந்திரனையும் பிடிக்காது. அதனால சூரிய புத்தி சந்திர புத்தி நடக்கும் காலத்தில் கண்டிஷன் சப்ளைல அவங்க எங்கே ஒழுங்காக உட்காந்துருக்காங்கிறத பொறுத்து தான் பலன் இருக்குமே ஒழிய இதில் ரொம்ப பெரிய வளர்ச்சியும் முன்னேற்றமும் இருக்கும்னு எதிர்பார்க்க முடியாது. புதனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா புதன் மகா திசையில் எப்போதும் செவ்வாய் புத்திங்கிறது ஒரு நெருடலையும் சிக்கலையும் சங்கடங்களையும் மன வருத்தத்தையும் வேதனையும் ஆஸ்பத்திரி செலவையும் கொடுக்கறது மாதிரியே இருக்கும். ஏற்கனவே சந்திர திசையில் சொன்னது மாதிரியே சந்திர திசை புதன் புத்தி போலவே புதன் திசை சந்திர புத்தியும் சில நேரங்களில் ரொம்பவுமே மாறுபாடான முரண்பாடான பலன்களை கொடுத்து விடக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். இவங்க ரெண்டு பேருமே ஒரு மாதிரி மனதை பாதிக்கும் தன்மை கொண்டவர். புதன் நரம்பு மண்டலத்துக்கு காரணம், சந்திரன் மனதுக்கு காரணம். புத்தி பேதலிக்கிறது நிறைய பேருக்கு இந்த புதன் திசை சந்திர புத்தி, சந்திர திசை புதன் புத்தியில் நடக்கும். அதே மாதிரி நிறைய இந்த தற்கொலைக்கு தூண்டக்கூடிய விதிகளை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யக்கூடியவர்கள். இந்த சடனாக உயிரை மாச்சிக்குவோம் அப்படிங்கிறது, குடும்பத்தோட தற்கொலை பண்ணிக்குவோங்கிறதெல்லாம் இந்த புதன் திசை சந்திர புத்தி இதெல்லாம் நடக்கும்போது தான் இருக்கும். அதனால இதுலேயும் கொஞ்சம் கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியம். மற்றபடி புதன் வேறு யாரையும் பெருசாக எதிர்க்கக்கூடியவர் அல்ல அப்படிங்கிறதுனால புதன் திசை செவ்வாய் புத்தி ஒன்று, இந்த சந்திர புத்தி ஒன்று, இது ரெண்டும் தான் கொஞ்சம் சுமாராக இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சுக்கிரன். குருவை போலவே சுக்கிரன் ஒரு இயற்கை சுபர் தான், முக்கால் பங்கு சுபர் அப்படிங்கிறதுனால அவர் பெரிதாக எந்த பாதிப்பையும் எந்த புத்தியிலையும் பெருசாக கொடுத்துடுறது இல்லைங்கிறதா நிதர்சனமான உண்மை. இந்த சனி திசை சுக்கிர புத்தி, சுக்கிர திசை சனி புத்தி மட்டும் வாழ்க்கையை மொத்தமாக திருப்பி போட்டு விடுங்கிற அடிப்படையில் சுக்கிர மகா திசையில் சனி புத்தி நடக்கும் காலம் மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் எச்சரிக்கையும் இருக்க வேண்டியது அவசியம். புரிஞ்சுதுங்களா?
கேதுவனுடைய திசை. கேது பகவான் பொதுவாக ஒரு பாவக்கோள், ஆன்மீக நாட்டத்தை பெருசாக தரக்கூடியவங்கனால கேது திசை டோட்டலாகவே வந்து எல்லா புத்திகளுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரு மாதிரி விரக்தி மனோநிலை, ஒரு கையறு நிலை, எதிலும் பற்றற்ற நிலை, ஆன்மீக எண்ணங்கள் மிகுதியாவது, செய்வினை கோளாறு, பில்லி சூன்யம் போன்றவற்றில் அதிக கவனம் செலுத்துவது, தெய்வ சக்தியின் பின்னாடியே அலையிறது, அல்லது மந்திரவாதிகள், சாமியார்கள், ஜோதிடர்கள் அவங்க பின்னாடியே போயிடுறது, எதிலுமே வந்து ஒரு விரக்தி இருக்கக்கூடியதுங்கிறது மாதிரி தான் கேது திசை டோட்டலாக போகும். அதில் வந்து இந்த இதை புத்தி தான் இப்படி இருக்கும் அப்படின்றத பிரிக்கிறதோட கேதுவே டோட்டலாக எப்படி இருப்பாருங்கிறதுல தான் சூட்சம். ஆக சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது இவங்க 9 பேர்லையும் ஒரு சில குறிப்பிட்ட புத்திகள் சுமார். கேது திசை நடக்கும்போதே டோட்டலாக ஞானத்தை நோக்கி தான் நம்ம வாழ்க்கை நகரும். ரொம்ப அபூர்வமான சூழ்நிலையில குரு சுக்கிரன் 2 பேர் சுபர்களுடைய தொடர்புல அமர்ந்து ஒரு இயற்கை சுபரோட வீட்லேயும் கேது உட்கார்ந்துருக்கிற நிலையில மட்டும்தான் கேது திசையில ஒரு சில மனிதர்கள் மாபெரும் வெற்றியாளர்களாக ரொம்ப பெரிய பணம் சம்பாதிக்கிறவங்களா இருப்பாங்க. மற்றபடி கேது பணத்துக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு கிரகம் தாங்கிறத நம்ம மறுக்கவே முடியாது. இது அல்லாமல் எந்த ஒரு தசாநாதனுக்கும் 6ஆம் வீடு 8ஆம் வீட்டில் அமர்ந்த புத்திநாதர்கள் கடுமையான விளைவுகளையும் செயல்பட மறுக்கும் தன்மையும் கொண்டவங்களா இருப்பாங்க. நீ என்னடா சொல்றது, நான் என்ன கேட்கறதுங்கிற மாதிரியான மனோநிலையில இந்த 6, 8 உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. ஒரு சின்ன உதாரணம், இப்போ சூரியன் மேசத்தில் உச்சமா இருக்கார், சூரிய மகாதசை நடப்புல இருக்கு, குரு விருச்சிகத்தில் உட்கார்ந்துருக்கார், சூரியனுக்கு 8ஆம் இடம். சூரியனும் குருவும் நண்பர்கள் தான். ஆனால் சூரிய திசையில குரு புத்தி ஒழுங்கா வேலை செய்யாது, மக்கர் பண்ணும். புரியுதுங்களா? அதே சூரியனுக்கு 6ஆம் இடம் கன்னியில செவ்வாய் உட்காந்துருக்காரு. இப்போ சூரிய திசை செவ்வாய் புத்தியும் மக்கர் பண்ணும். ஏன்னா தசாநாதனுக்கு 6ஆம் இடம் 8ஆம் இடத்தில் உட்கார்ந்த இந்த புத்திநாதர்களும் அவர் பார்க்க மாட்டார், அவரை நம்ம அவரோட ஆர்டரை நம்ம ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் இல்லைங்கிற ஒரு மனோநிலையில இருப்பாங்க. புரிஞ்சுதா உங்களுக்கு? ஸோ இதுவும் சூட்சமமாக ஒவ்வொரு தசாநாதனுக்கும் 6, 8 அமர்ந்தவர்கள் யார் அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியது ரொம்ப அவசியம். பலவிதமான கணக்குகளுக்கு பிறகுதான் பலன்கள்ங்கிறது நம்மக்கிட்ட வந்து சேரும். இறைவன் உங்களுக்கு எதையாவது ஒன்று கொடுக்கறதா இருந்தாலும் கூட உங்களுடைய பொறுமை, சகிப்புத்தன்மை, உங்களுடைய தகுதி, தராதரம் அனைத்தையும் சோதித்த பின்னே வரங்களை வழங்குகிறார். பக்தர்களுக்கு வரம் கொடுக்கும் பரமனும் அப்படித்தான் செயல்படுகிறார். எடுத்த உடனே நீங்கள் கேட்ட உடனே எல்லா வரத்தையும் தூக்கி கொடுத்துட அவரால் முடியாது. அப்போ இந்த மாதிரி தான் கிரகங்களும் பலவிதமான சோதனைகள், பலவிதமான கணக்குகளுக்கு பிறகே நமக்கு பலன் அளிக்கும் என்று கூறி மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி. நன்றி, வணக்கம்.